அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒரு உரையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய உரையாடல் இம்மாதம் நடைபெற இருக்கின்ற, இம்மாதம் 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் பற்றியதாக அமைய இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அது பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள எம்மோடு இணைந்து கொள்கின்றார் அரசியல், இலக்கியம், வரலாறு என பல துறைகளில் தொடர்ந்தும் ஆய்வு ரீதியாகவும் செயற்பாட்டு ரீதியாகவும் ஈடுபட்டு வருகின்ற மதிப்புக்குரிய சகோதரர் சிராஜ் மஷூர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
பொதுவாக நாங்கள் இலங்கை வரலாற்றிலே பார்க்கின்ற போது ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற போதும் அந்த ஜனாதிபதி தேர்தல் ஏதோ ஒரு வகையில் வரலாற்றோட்டத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு மிக முக்கியமான ஜனாதிபதி தேர்தலாகத்தான் நாங்கள் அதனை பார்க்க வேண்டியிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மாதம் 2024 செப்டம்பர் 21ஆம் தேதி வருகின்ற ஜனாதிபதி தேர்தல் இலங்கை வரலாற்றோட்டத்தில் எந்த வகையில் முக்கியத்துவம் பெறுகின்றது என கருதலாம்?
ஜனநாயக சூழலில் ஒவ்வொரு தேர்தலுமே முக்கியமானதுதான், நீங்கள் சொல்வது போல. ஆனால் அந்தந்த குறிப்பான சூழ் அமைப்புக்கு ஏற்ற வகையிலே அதை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. கான்டெக்ஸ்ட் என்பது மிக முக்கியமான ஒன்று. பொதுவாகவே நமது நாடு நீண்ட மன்னராட்சி கால வரலாறு கொண்ட ஒன்று. பிறகு கிட்டத்தட்ட ஒரு 4.5 நூற்றாண்டு காலமாக நாங்கள் ஆங்கிலேயருடைய, போர்த்துகீயருடைய, ஒல்லாந்தருடைய ஆதிக்கத்துக்குள் இருந்தோம். அந்த காலனித்துவ நிழல் நமக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது. அதற்கு பிறகு நாம் சுதந்திர இலங்கையிலே இந்த 76 வருடங்களை தாண்டி இருக்கிறோம். இந்த 76 வருடங்களிலே நாங்கள் சந்தித்திருக்கும் பல தேர்தல்களிலே இந்த தேர்தலும் ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாகத்தான் இருக்கிறது. என்றால் இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றை நாங்கள் பார்க்கிற போது 1956 ஒரு மிக முக்கியமான தேர்தலாக இருந்தது. அது எப்படி இந்த நாட்டுடைய அரசியல் வரலாற்றை திருப்பியதோ அதுபோல 1977 ஒரு மிக முக்கியமான தேர்தலாக இருந்தது. இப்படி சொல்லிக்கொண்டு செல்கின்ற அந்த வரிசையிலே இந்த 2024 ஜனாதிபதி தேர்தல் ஒரு மிக முக்கியமான ஒன்றாக மாறியிருக்கிறது. எந்த வகையில் இது முக்கியம் என்றால், முதன்முறையாக இது ஒரு மக்கள் புரட்சியினூடாக, அரகலை என்று சொல்கிற ஒரு மக்கள் எழுச்சியினூடாக நடைபெற்ற ஒரு அழுத்தத்தின் பின்னர் நடைபெறுகிற ஒரு தேர்தல். இது சுதந்திர இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலே உள்ள ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்த நாட்டிலே ஆயுத கிளர்ச்சியை சிங்கள இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள் இரண்டு வகையிலே செய்தார்கள். அதற்கு பிறகுதான் இந்த அமைதி வழி புரட்சி என்பது அரகலையே நடந்திருக்கிறது என்பது ஒரு முக்கியமான அம்சம். அதற்கு பிறகு இந்த பொருளாதார நெருக்கடி என்பது நமக்கு வரலாறு காணாத ஒன்று. மிக ஒரு வங்குரோத்தான நிலையிலே இந்த நாடு சிக்கி தவிக்கின்றது. இப்படியான ஒரு நெருக்கடியான சூழலில் தான் இந்த தேர்தல் நடக்கிறது. அந்த வகையில் இந்த தேர்தல் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது.
இன்னொரு வகையில் இந்த தேர்தலிலே ஒரு மிக முக்கியமான ஒரு இயல்பாக, ஒரு சிறப்பு இயல்பாக சொல்ல முடியுமானது, இதுவரை கால தேர்தல்களிலும் அது பெரும்பாலும் இந்த இருகட்சி ஆட்சி முறையினுடைய தொடர்ச்சியாகத்தான் அல்லது அதனுடைய தாக்கம், அதனுடைய விளைவுகளை மையப்படுத்தியதான் இருந்தது. இந்த முறை குறிப்பாக மூன்று தரப்பு போட்டியாக, இன்னும் கொஞ்சம் விரிவாக்கி பார்த்தால் நான்கு தரப்பு போட்டியாக மாறி இருக்கிறது. பிரதான வேட்பாளர்கள் என்று பேசப்பட்டதே மூன்று தரப்பாக வந்திருப்பது என்பதே கூட நமது ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றிலே ஒரு மிக முக்கியமான ஒன்று. முதலாவது ஜனாதிபதி தேர்தல் 1982 நடைபெற்றது. அப்போது இருந்த சூழல் என்பது வேறு, இப்போது இருக்கிற சூழல் என்பது வேறு. ஆனால் ஒரே அரசியல் அமைப்புக்களே தான் இது நடக்கிறது. பொதுவாகவே இலங்கை ஏற்கனவே வெஸ்ட்மினிஸ்டர் முறையிலே பிரதமர், அமைச்சரவை என்ற ஒரு முறைக்கு இருந்தது. அப்போது ஜனாதிபதி என்பது ஒரு பேரளவிலான நாம வழியிலான ஒன்றாகத்தான் அந்த பதவி இருந்தது. இப்போது 1978 இரண்டாம் குடியரசு யாப்பின் பின்னர் இந்த ஜனாதிபதி முறை என்பது, குறிப்பாக இந்த எக்ஸிகூட்டிவ் பிரசிடென்சி என்று பேசுகிற நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பு மாற்றமாக இலங்கையுடைய அரசியல் வரலாற்றிலே ஒரு பெரிய மாற்றமாக இருப்பது நமக்கு தெரியும். அந்த பின்னணியிலே பார்க்கிற போது கூட இந்த தேர்தல் என்பது ஒரு ஜனாதிபதி முறையினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தல். ஏனென்றால் கடந்த காலங்களிலே பல தடவைகள் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜனாதிபதி முறையை நாங்கள் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழிப்போம் என்று பெரும்பாலும் எல்லா வேட்பாளர்களுமே வாக்களித்து வந்திருக்கிறார்கள். இப்போது கூட குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர், ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் ரெண்டு பேருமே இந்த ஜனாதிபதி முறையை ஒழிப்பது பற்றி பேசியிருக்கிறார். அப்படியான ஒரு சூழலிலும் இது நடைபெறுகிறது என்பது ஒரு கவனத்துக்குரிய விஷயம். இப்படி இந்த நாட்டினுடைய ஒரு சமூக கட்டமைப்பிலே, பொருளாதார கட்டமைப்பிலே 21ஆம் நூற்றாண்டுடைய புதிய யதார்த்தங்கள் எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு செயல்படுகின்ற, இயங்குகின்ற ஒரு பன்முக தளத்தினூடாக இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தல். இதை கொஞ்சம் விரிவாக நாங்கள் துணைக்கண்ட அரசியலிலே அல்லது பூகோள அரசியல் போக்கிலே பார்த்தால் கூட பங்களாதேஷிலே இப்படியான ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. பாகிஸ்தானிலே உள்ள அரசியல் மாற்றங்கள் நமக்கு தெரியும், நேபாளத்தை பற்றி நமக்கு தெரியும். இந்த தென்னாசிய பின்புலத்திலே கூட இதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்திலே நடைபெறுகிற தேர்தல் என்ற வகையிலும், குறிப்பாக இந்தியாவிலே தீவிர வலதுசாரி ஆட்சி முறை ஓரளவுக்கு சவாலுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு தேர்தலை எதிர்நோக்கிய நிலையிலும் இது இருக்கிறது என்ற வகையிலும் இந்த தேர்தலை நாங்கள் ஒரு மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கலாம். இலங்கையை பொறுத்தவரை உள்நாட்டிலே மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வேண்டி நிற்கின்ற, முறைமை மாற்றம் பற்றி மிகவும் அதிகமாக பேசுகின்ற, சிஸ்டம் சேஞ்ச் பற்றி பேசுகின்ற, கூடுதலாக பேசப்பட்ட ஒரு தேர்தலாகவும் இது இருக்கிறது. இந்த இப்படியான பல்வேறு காரணிகளின் அடிப்படையில் இந்த தேர்தல் ஒரு மிக முக்கியமான கவனத்துக்குரிய குறிப்பான சூழமைவுக்குரிய தேர்தலாகத்தான் தெரிகிறது.
ஆமாம், இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே வேட்பாளர்கள் தம்முடைய பெயர்களை மனு தாக்கல் செய்த பிறகு கட்சி மாறல்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கட்சி மாறல்கள் மிக அதிகமாக நிகழ்ந்ததை நாங்கள் பார்க்கலாம். உதாரணமாக சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட், காலையிலே ஒரு வேட்பாளருக்கு தம்முடைய ஆதரவை வழங்குவதாக கூறிவிட்டு மாலையில் அடுத்த நாள் காலையிலே இன்னொரு வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற மேடையிலே ஏறியதை நாங்கள் ஆரம்ப கட்டங்களிலே பார்த்தோம். பிற்பட்ட ஓரளவு நாட்கள் செல்கின்ற போது ஒரு கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் இன்னொரு ஜனாதிபதி வேட்பாளரை ஆதரிக்கின்ற நிலையையும் கூட நாங்கள் அவதானித்தோம். இவ்வாறு இந்த தேர்தலில் பல மாற்றங்கள், குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கட்சி மாறல்கள் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த கட்சி மாறும் கலாச்சாரத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மையில் இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு கேள்வி. எப்போதும் யாருமே ஒரு கட்சியில் மட்டும் நிலைத்திருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வியை நமது ஜனநாயக தேர்தல் முறைகளிலே நாங்கள் நிச்சயமாக திரும்பி பார்க்க வேண்டும். என்றால் இந்த நாட்டிலே ஐக்கிய தேசிய கட்சி உருவானது, அதிலே சிங்கள மகாசபாவை சேர்த்துத்தான் பண்டார் நாயக்க இருந்தார். பிறகு பண்டார் நாயக்க ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து பிரிந்து சென்றுதான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை உருவாக்கினார் என்பது நமக்கு தெரியும். ஒரு காலத்திலே ஐக்கிய தேசிய கட்சி, பிறகு லங்கா சமசமாஜ கட்சி போன்ற இடதுசாரிகளுடைய முக்கியமான இரு அணிகளாக இந்த நாடு இருந்தது நமக்கு தெரியும். பிறகு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய உருவாக்கத்துக்கு பிறகு இந்த நாடு ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி என்ற இரு கட்சி முறைக்குள்ளே தான் தள்ளப்பட்டது. இப்படி கட்சிகள் பிளவடைவது நமக்கு தெரியும். இடதுசாரி கட்சிகள் மிக நீண்ட பல வரலாறு கொண்ட பிளவுகளை சந்தித்திருக்கிறது. இது உலகம் முழுவதும் உள்ள ஒரு இயல்பான விஷயம். இப்போது சர்வதேச அரசியலிலே சொல்வார்கள், இந்த ஸ்டாட்டிக்கான எதையுமே நிலைத்து பார்க்கக்கூடிய தன்மைகளை விட ஒரு ஃபிளூடான திரவ நிலையிலான மாற்றங்கள் மிக அடிக்கடி நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. உலக சர்வதேச நிறுவனங்கள் கூட ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. அதிலே கூட பல மாற்று அணி சேர்க்கைகள், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுவதென்றெல்லாம் பல நிலைமைகள் இருக்கிறது. இந்த சர்வதேச ஓட்டத்தினுடைய விளைவுகளும் கூட உள்ளூர் அரசியலையும் அதனுடைய பிரதிபலிப்பை பார்க்கலாம். அந்த வகையிலே குறிப்பாக இப்போது வந்திருக்கிற சுவாரஸ்யமான விஷயம், இந்த நாட்டுடைய சுதந்திர இலங்கை வரலாற்றை பொறுத்தவரை ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி என்று பேசிய ரெண்டு கட்சிகளும் இந்த தேர்தலிலே போட்டியிடவில்லை. அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். சுதந்திர கட்சியினுடைய இன்னொரு அணியாக பிளவடைந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரு பக்கத்திலே கேட்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியுடைய இன்னொரு பிளவு அணியாக இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தி இன்னொரு பக்கத்திலே கேட்கிறது. அதுபோல ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கின்ற இப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னை ஒரு சுயாதீன வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி இடதுசாரிகளுடைய இன்னொரு புதிய அணியாக சுதந்திர இலங்கை வரலாற்றிலே அது இன்னொரு புதிய தளமாக தன்னை நிறுவி இருக்கிறது. இப்படி கட்சிகளே நிறைய அணி ரீதியான பல விஷயங்களை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. மக்கள் கூட ஒருபோதும் ஒரு கட்சியிலே நிலைத்திருப்பது கிடையாது.
உங்களுக்கு மிகவும் தெளிவாக தெரியும், 1980களுடைய கடைசி கூறிலே முஸ்லிம் சமூகத்துக்குள்ளே முஸ்லிம் காங்கிரஸ் என்ற ஒரு அரசியல் கட்சியுடைய தேவை, குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே அந்த அப்போதிருந்த ஆயுத போராட்டம், யுத்த நெருக்கடிகள், முஸ்லிம்களுக்கு எதிரான சவால்கள் காரணமாக மிகப்பெரிய ஒரு எழுச்சி பெற்றது. முஸ்லிம் தேசியவாதத்துடைய எழுச்சியாக கூட அதை நாங்கள் பார்க்கலாம். 1889 முதலாவது முஸ்லிம் சட்ட சபை பிரதிநிதி நியமிக்கப்பட்டார். அப்படியான ஒரு போராட்டம் முஸ்லிம் சமூகத்துக்குள் இருந்தது. 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தனியான மாகாண சபை பற்றிய கோரிக்கையெல்லாம் வந்தது. இப்படி அப்போதிருந்த முஸ்லிம் காங்கிரஸ் இருந்த ஆதரவும் இப்போது முஸ்லிம் காங்கிரஸ் இருக்கிற ஆதரவிலையும் பெரிய ஒரு வீழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். இப்படியான மாற்றங்கள் பொதுவாக நடப்பது உண்டு. 2010 தேர்தலிலே சரத் பொன்சேகா ஒரு மிக முக்கியமான ஒரு வேட்பாளர், அவர் வெல்லுவாரா என்றெல்லாம் அப்போது பேசப்பட்டது. இன்றைய தேர்தலிலே அவர் ஒரு செல்லா காசு போல் இருக்கிறார். அவருடைய கூட்டங்களுக்கு யாரும் வருவதில்லை. அதுபோல 2019 தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்கா வெறும் 3% வாக்குகளை பெற்ற ஒரு வேட்பாளர். ஆனால் இன்று வெல்லு போகிறார் என்ற மாதிரியான ஒரு நிலைமைக்கு அவர் வந்திருக்கிறார். இப்படி தேர்தல் கள நிலவரம் என்பது எப்போதுமே ஒரு படித்தானதாக தொடர்ந்து நிலைத்திருப்பதாக இருப்பதில்லை. மக்களும் அடிக்கடி தங்களுடைய தேவைக்கும் கள நிலவரங்கள், சூழ்நிலைகள், யதார்த்தங்கள் எல்லாவற்றையும் ஏற்ற வகையிலே இந்த கட்சிகளுக்கு மாறி மாறி வாக்களிப்பது இயல்பானது. அப்படித்தான் இந்த கட்சிகளுக்குள்ளும் கூட தனிநபர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிளவடைவது என்பது அல்லது கருத்து வேறுபாடு அடைவது என்பது, கட்சிகளை விட்டு வெளியேறுவது என்பது இயல்பாக இந்த ஜனநாயக சூழலிலே நடக்கின்ற ஒன்றுதான். ஆனால் இந்த முறை நடக்கிற ஒரு சுவாரஸ்யம் என்ன என்றால், யார் வெல்வார்கள் என்பது சரியாக தெரியாத ஒரு பெரிய பிரச்சனை இதற்குள்ளே இருக்கிறது. அதனாலே பலரும் தங்களுடைய கணிப்புகளை வைத்துக் கொண்டு தடுமாறுவதை நாங்கள் இந்த தேர்தல் களத்திலே காண்கிறோம். அதனாலே தான் அவர்கள் வெவ்வேறு வகையான கணிப்புகள், வெவ்வேறு வகையான தங்களுடைய பார்வைகளை வைத்துக் கொண்டு அடிக்கடி அணி சேர்க்கைகள், அணிமாறல்கள் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. இது ஒரு வகையிலே கேலி கூத்தாகவும் கூட பல சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. உண்மையில் கட்சி உடைதல் அல்லது மாறுதல் என்பது நடப்பது இயல்பானது. துருக்கியில கூட அந்த கட்சி ஒரு புதிய ஒரு உடைவுதான் இன்னொரு பெரிய நீண்ட காலமாக அவர்கள் ஆளுங்கட்சியாக மாறுவதற்கு வாய்ப்பாகவும் இருந்தது. இப்படி உலகம் முழுவதும் பல உதாரணங்களை சொல்ல முடியும். ஆனால் இலங்கையில் நடக்கிற இந்த தேர்தலில் நடக்கிற இந்த மாற்றங்களை பார்க்கிற போது அது என்ன நோக்கத்துக்காக நடைபெறுகிறது என்று நாங்கள் நோக்கினால், மிக அதிகமான இந்த கட்சி தாவல்கள் சுயநல நோக்கத்திற்காக தங்களது இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒன்றாகவே இருக்கிறது. அது மிகவும் கூர்ந்து நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆனால் கட்சி உடைவு, கட்சி மாறல்கள் என்பது உண்மையில் கொள்கை சார்ந்து நடக்க முடியும், அல்லது எதிர்கால தேர்தல் பற்றிய முன்கணிப்புகள், ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸ் அல்லது ஒரு ஒரு மூலோபாய நகர்வாக அதனை பார்க்க முடியும். இப்படி கொள்கை அடிப்படையிலே உண்மையிலேயே மிகவும் நேர்மையாக சிந்தித்து நடக்கிற மாற்றமாக இப்படி பல வகையிலே சொல்ல முடியும். ஆனால் இந்த சூழலில் நடக்கிற மாற்றங்களிலே மிக பெரும்பான்மையான ஓரளவுக்கு எல்லாமே அப்படித்தான் என்று சொல்லுகிற அளவுக்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களது மாறுதல்கள், கட்சி மாறுதல்கள் என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எல்லோருமே தங்களை அடுத்த பாராளுமன்றத்துக்குள்ளே இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கின்றதான் இந்த மாற்றங்கள் இருக்கின்றன. தேசிய விசிப்பாக மேப்பா 225 பேரும் தேவையில்லை என்ற ஒரு கோஷமே இந்த நாட்டில் இருந்தது. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், எங்களுக்கு இந்த மாதிரியான சுயநல நோக்கம் கொண்ட மாமூல் அரசியல்வாதிகள் தேவையில்லை என்று மக்கள் குரல் எழுப்பினார்கள். அதனுடைய ஒரு அசிங்கமான வடிவமாகத்தான் அநேகமான இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களது கட்சி மாறுதல்கள் அமைந்திருக்கின்றன. அதனாலதான் அவர்கள் தடுமாற்றங்களை அடிக்கடி வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது அரசியல் பார்வையாளர்களுக்கு. அந்த வகையிலும் இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான்.
இவ்வாறு அந்த கட்சி மாறலுக்கு பின்னால் பணம் நியாயமான அளவு தொழிற்படுகின்ற இந்த குற்றச்சாட்டு கூட முன்வைக்கப்படுவதை நாங்கள் அவதானிக்கலாம்.
நிச்சயமா இதற்குள்ளே தெளிவாக பண பரிமாறல்கள் இருக்கின்றன. அது உள்ளூரில் மட்டுமல்ல, பிராந்திய ரீதியாக கூட பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. வெளிச்சக்திகளுடைய தலையீடுகள் பற்றியெல்லாம் சொல்லப்படுகின்றன, பூகோள அரசியல் தலையீடுகள் பற்றியெல்லாம் சொல்லப்படுகின்றன. அது எல்லாமே இருக்கின்றதான். உலக அரசியல் இது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது. இப்போதெல்லாம் ஜனநாயகம் என்பதே ஒரு பெரும் கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. இதற்கு அடுத்த கட்டம் என்ன என்று அரசியல் ஆய்வாளர்கள் சிந்திக்க தொடங்குகிறார்கள். அது பற்றியெல்லாம் நிறைய பேசுகிறார்கள். ஆனாலும் கூட சர்வாதிகாரத்துக்கு இப்போது இருக்கிற இந்த சூழலை விட ஒரு இன்னொரு மாற்றீடு சரியாக நமக்கு கிடைக்காத ஒரு நிலையிலே தான் நாங்கள் இந்த ஜனநாயக தேர்தல் முறையை ஏற்றுக்கொண்டு செயல்படுகின்றோம். இது உண்மையில் ஒரு சிக்கலான ஒரு சவாலான விஷயம்தான். என்றாலும் கூட மனிதன் என்பவன் தன்னுடைய எல்லா அழுக்குகளையும் குறைபாடுகளையும் வெளிப்படுத்துகின்ற வடிவங்களிலே இந்த தேர்தல் அரசியலும் ஒன்றாக இருக்கிறது. சமூக அரசியல் நடத்தைகளிலே மிக இயல்பாக இருக்கிறது. சின்ன சின்ன சங்கங்களிலே இதை நாங்கள் பார்க்கலாம். அப்படி இருக்கிற போது அதிகாரம் குவிக்கப்பட்டிருக்கிற ஒரு அரசியல் கட்சியிலே அதிகார கட்டமைப்பிலே மேலே இருக்கிற உச்சத்திலே இருக்கிறவர்கள் எல்லாம் இப்படி மாறுவது என்பதுதான் நமது காலத்தினுடைய அரசியலின் தவிர்க்க முடியாத பக்கமாக இருக்கிறது. நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாங்கள் அந்த சூழலை தான் எதிர்கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இலங்கை அரசியல் வரலாற்றிலே இரு மிக முக்கியமான கட்சிகள் உடைவுக்குட்பட்டு இருக்கின்றன. அதே போன்று புதிய பல கட்சிகளும் தோற்றம் பெற்றிருக்கின்றன. புதியதாக தோற்றம் பெறுகின்ற அந்த கட்சிகளுக்கு மத்தியிலே கூட்டணிகளும் உருவாக்கம் பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். மிக அண்மையிலே நாங்கள் பார்த்தோம், தினேஷ் குணவர்தன, சுசில் பிரேம்ஜயந்த போன்றவர்கள் கட்சிகளை உருவாக்கி இருக்கிறார்கள். இவையெல்லாம் அடுத்த பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்குவதற்கான ஸ்ட்ராட்டஜிக் மூவ்மெண்டாக கருதலாமா?
நிச்சயமாக இந்த தேர்தல் என்பது, ஜனாதிபதி தேர்தல் என்பது நமக்கு தெளிவாக தெரிந்தாலும் கூட இது அடுத்த கட்ட பாராளுமன்ற தேர்தலுக்கான நகர்வோடும் பின்னி பிணைந்த ஒன்றுதான். இந்த தேர்தல் ஸ்ட்ராட்டஜி என்பது, மூலோபாயங்கள் என்பது எல்லாராலுமே பாராளுமன்ற தேர்தலையும் சேர்த்து தான் இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்தார், 150 பேர் இப்போது இருக்கிற பாராளுமன்றத்தில் இருக்கின்ற 150 பேர் அடுத்த பாராளுமன்றத்தில் இருக்க மாட்டார்கள் என்று. அப்படித்தான் நிலைமை இருக்கிறது. எத்தனை பேர் என்று நமக்கு துல்லியமாக கணிக்க முடியாவிட்டாலும் கூட 3ல் 2 பங்கினர் இந்த பாராளுமன்றத்தை விட்டு வெளியேற்றப்படுவார்கள் அல்லது நாட்டை விட்டே வெளியே ஓடுவார்கள் என்ற நிலைமைக்குத்தான் இன்று நாடு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே நிச்சயமாக அடுத்த பாராளுமன்ற தேர்தல் பற்றிய கணிப்புகள் இருந்துதான் இவ்வளவு விஷயங்கள் நடக்கிறது. கட்சி தாவல்கள் மட்டுமல்ல, எல்லாமே இந்த தேர்தலினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எல்லாமே அதை மையப்படுத்தித்தான் இருக்கிறது என்பதைத்தான் இந்த தேர்தல் அணி சேர்க்கைகள், அணிமாறல்கள் எல்லாமே நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகின்றன.
ஆமா, ஏற்கனவே நாங்கள் பேசிய ஒரு விடயத்தையும் இன்னும் ஓரளவு அழுத்தமாக பேச நல்லது என்று நினைக்கின்றேன். அந்த இருமுனை போட்டி என்பது பல கட்சிகள் தோற்றம் பெற்று பல போட்டிகளாக, பல முனை போட்டிகளாக மாறுவது ஒரு ஆரோக்கியமான ஒரு போக்கா, அல்லது இரு கட்சிகளுக்கு மத்தியிலான போட்டி நிலவுவது ஆரோக்கியமானதா?
உண்மையில் இந்த இருகட்சி முறை என்பது பல நாடுகளிலே ஒரு சவாலாக மாறி இருக்கிறது. ஒரு தரப்பு இன்னொரு தரப்பை மாறி மாறி காப்பாற்றுகின்ற, அவர்கள் தங்களுக்குள்ளே கூட்டாளிகளாக மாறுகின்ற ஒரு சூழலை தான் பல நாடுகளிலே ஏற்படுத்தி இருக்கிறது. அதனாலே தான் மூன்றாவது தரப்பு ஒன்றினுடைய தேவை பல போது உணரப்பட்டிருக்கு. இந்தியாவிலே கூட 1988 என்று எனக்கு ஞாபகம், VP Singh தலைமையிலான ஒரு மூன்றாவது அணி வந்தது. மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை எல்லாம் அவர்கள் செய்து மிகப்பெரிய சமூக புரட்சி மாற்றங்களுக்கான ஒரு அரசாங்கமாக அது இருந்தது. அப்படியான மூன்றாவது தரப்பினுடைய தேவை என்பது இன்று ஜனநாயகத்திலே மிக முக்கியமாக இருக்கிறது. ஏனென்றால் ரெண்டு தரப்பும் தான் மாறி மாறி வரும் என்ற சூழல் அவர்களுக்கு ஒரு சாதகமான ஒன்றாக மாறி இருக்கிறது. ஜனநாயகத்துடைய மிக முக்கியமான பண்பு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலே ஆட்சி மாற்றம் சாத்தியம் என்பது. சர்வாதிகாரத்திலிருந்து ஜனநாயகம் வேறுபடுகின்ற மிக முக்கியமான யூனிக் ஃபீச்சர், மிக முக்கியமான ஒரு சிறப்பியல்பாக அதை சொல்ல முடியும். அப்படியான ஒரு நிலைமையிலே பல கட்சிகள் என்பது ஆக மோசமாக சிதறொண்டு போவதை பற்றி நான் பேசவில்லை. நாம் இந்த இலங்கையை பொறுத்தவரை நாங்கள் இந்த வீதாசார பிரதிநிதித்துவ முறையை வைத்திருக்கிறோம். இது FPPயை விட, தொகுதிவாரி முறையை விட ஓரளவு ஜனநாயக தன்மை வாய்ந்தது. பல சிறிய கட்சிகளுக்கு, சிறுபான்மை கட்சிகளுக்கெல்லாம் வாய்ப்புகளை தருகின்ற ஒரு முறையாகவும் அது இருக்கிறது. அந்த வகையிலும் ஜனநாயகம் என்று வருகிற போது அது பல முனை போட்டியாக இருப்பதுதான் எப்போதும் சிறந்தது. ஆனாலும் அது அடிக்கடி அப்படி ஒரு ஒரு ஆட்சி முறையினுடைய ஸ்திரத்தன்மையை, நிலைத்த தன்மையை அது பாதிக்காமல் இருக்கிற வகையில் அது எப்போதும் வரவேற்கத்தக்கதுதான்.
அந்த வகையில இந்த மும்முனை போட்டி இப்போது தோற்றம் பெற்றிருப்பது இலங்கை அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக நாங்கள் இதனை பார்க்கலாம். மிக நீண்ட காலத்திற்கு பிறகு NPP அலை ஒன்று தோற்றம் பெற்றிருக்கின்றது. அவர்கள் மிக மிக சிறியதளவான பர்சன்டேஜ் ஓட்டுகளை பெற்றிருந்தாலும் கூட இந்த முறை மிக முக்கியமான இரு வேட்பாளர்களுக்கு போட்டியாக வருகின்ற ஒரு நிலை தோற்றம் பெற்றது. அவ்வாறான ஒரு அலை தோற்றம் பெறுவதற்கான காரணம் என்ன?
உண்மையில் இந்த 76 வருட ஆட்சி முறை இந்த இருதரப்பு இரு கட்சி முறையிலே மாற்றி மாற்றி செய்யப்பட்டதன் காரணமாக ஒரே முறையாக சிந்தித்து பழகியிருந்தார்கள். ஒரே வகையான தீர்வு அணுகுமுறைகளை அவர்கள் கையாண்டிருந்தார்கள். ஆரம்பத்திலே இது உள்ளூர் முதலாளித்துவம், சர்வதேச முதலாளித்துவம் என்றெல்லாம் இந்த ரெண்டு கட்சிகளையும் வேறுபடுத்தி பேசினார்கள். ஆனால் குறிப்பாக இந்த திறந்த பொருளாதாரத்துடைய வருகைக்கு பிறகு எல்லா கட்சிகளுமே, இந்த நாட்டுடைய பிரதான ரெண்டு கட்சிகளுமே பெரிய அளவு கொள்கை வேறுபாடுகள் இல்லாத, பொருளாதார கொள்கை மட்டுமல்ல எல்லாவற்றிலும் கூட துல்லியமான வேறுபாடுகளை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இந்த குரோனி கேபிட்டலிசத்துடைய ஒரு பாதிப்புக்குள்ளே வந்து சமூக கட்டமைப்பிலே கூட ஒரு பெரிய பிரச்சனையை அது உருவாக்கி இருக்கிறது. இந்த லிபரல் தாராளவாத பொருளாதார முறைமை, அது கலாச்சாரம் எல்லாமே நமக்கு ஒரு பெரிய ஒரு பன்முக சவாலை தந்திருக்கிறது. இந்த ஒரு சூழலிலே தான் ஒரு மாற்று தேவை என்பதை இந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்னரும் மக்கள் எழுச்சிக்கு பின்னரும் அறகலைக்கு பின்னரும் மக்கள் மிகவும் தெளிவாகவும் வெளிப்படையாகவும் பேசத் தொடங்கினார்கள். புத்திஜீவிகள் மட்டுமல்ல, வெகுஜன தளத்திலும் கூட அந்த மாதிரியான உரையாடல்கள் மிகவும் தொடர்ச்சியாக நடைபெற்றன. அதனூடாக மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இன்னும் அதனுடைய தொடர்ச்சியை நாங்கள் பல தரப்பிலே பார்க்கிறோம். குறிப்பாக சமூக ஊடகங்களுடைய எழுச்சி என்பது, அதனுடைய வருகை என்பது, அதிலே இருக்கிற பலருடைய பங்கேற்பு என்பது, உரையாடுகின்ற அவர்கள் பேசுகின்ற அந்த நேரட்டிவ்ஸ், கதையாடல்கள் எல்லாமே இந்த நாடு பற்றிய சரியான ஒரு கணிப்புக்கு பலரை கொண்டு சென்று சேர்த்திருக்கிறது. அதனாலதான் சிஸ்டம் சேஞ்ச் பற்றிய, முறைமை மாற்றம் பற்றிய விஷயங்கள் கவனத்துக்கு வருகிறது. அந்த அடிப்படையிலே ஏன் இந்த முறை நாங்கள் ஒரு மூன்றாவது தரப்புக்கு வாக்களிக்க முடியாது, திரும்ப திரும்ப நாங்கள் ட்ரை பண்ணிய அதை பரீட்சித்து பார்த்து இவர்களுக்கு கொடுத்து கொடுத்து எந்த தீர்வும் இல்லைதானே. மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி இருக்கிறது. அது கிராமப்புறங்களில் மட்டுமல்ல, நகர்ப்புற வறுமையை கூட மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கு. இந்த அரச உத்தியோகத்தர்கள் என்பவர்கள் மிகவும் ஒரு தங்களுடைய வருவாய்க்குள்ளே வாழ முடியாத ஒரு நெருக்கடிக்குள்ளே இருக்கிறார். உதாரணத்துக்கு மின்சார கட்டணம் 3 மடங்காக அதிகரித்திருக்கிறது. முன்பு 1 லட்சம் சம்பளம் எடுத்தவர் இப்போது அதனுடைய பெறுமதி உண்மையில் 30,000 தான். அந்த அளவுக்கு நாட்டுடைய அநேகமான பொருட்களுடைய விலை 2 மடங்கு அல்லது 3 மடங்கு என்றுதான் இருக்கிறது. சாதாரண 10 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கிய பிளேன் டீ இன்று 40 ரூபாய்க்கு வாங்க வேண்டியிருக்கிறது. 40-50 ரூபாய்க்கு குடித்த டீயை நாங்கள் இன்று 130 150 ரூபாய்க்கு வாங்க வேண்டியிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு பெரிய சவால் இருக்கிறது. மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை விட்டால் வேறு எதுக்கும் வழி இல்லை என்ற ஒரு பெரிய சவால் இருக்குது. ரெமிட்டன்ஸும் சுற்றுலாத்துறையும் இல்லாவிட்டால் நம்முடைய நிலைமை என்ன? ஆக உள்ளூர் உற்பத்தியை பெருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த நாடு ஒரு விவசாய கைத்தொழில் முறையிலே வளர்ந்த நாட்டை நாங்கள் முற்றுமுழுக்க அந்த துறையை புறக்கணித்து வந்திருக்கோம். இப்படியான பல விஷயங்கள் விவாதங்களுக்கு வந்தன. அதன் அடிப்படையிலே மக்கள் ஒரு விழிப்புணர்ச்சியை பெற்றார்கள். ஏன் இந்த முறை நாங்கள் ஒரு மூன்றாவது தரப்புக்கு வாக்களிக்க கூடாது என்ற ஒரு கேள்வி வந்து அது கிராமப்புறங்களில் கூட ஊடுருவிருக்கிறது. கடந்த இரு வாரங்களாக நான் நாட்டினுடைய பல பிரதேசங்களுக்கு, தெற்கு, மேற்கு, வடமேற்கு, மத்திய மாகாணம், கிழக்கு பல பிரதேசங்களுக்கு சென்றேன். நாங்கள் எல்லா ஊர்களிலுமே சின்ன சின்ன குக்கிராமங்களில் கூட தேசிய மக்கள் சக்தியுடைய அலுவலகம் தான் திறக்கப்பட்டிருக்கு. வேறு கட்சியுடைய அலுவலகங்களையே காணவில்லை. அந்த அளவுக்கு நிலைமை இருக்குது. இந்த நிலைமைதான் 2019 இந்த தீவிர சிங்கள தேசியவாத அலைக்கு இருந்தது. இப்போது அந்த அலை அப்படியே மழுங்கடிக்கப்பட்டு இந்த நாட்டுக்கு ஒரு முறைமை மாற்றம் தேவை, ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் தேவை என்பதை மக்கள் சிந்திக்க தொடங்கி இருக்கிறார். போர் பற்றிய கதைகள் எல்லாம் இருந்த போது 1994 தேர்தலிலே பின்னர் சந்திரிகா சமாதானத்தை பேசினார். சமாதானம் ஒரு மிக முக்கியமான ஒரு கதையாடலாக சமூக தளத்திலே மாறியது. அது எங்களுடைய இளமை காலத்திலே அது எங்களோட கண்முன்னே நடந்த ஒரு சம்பவம். அப்போது இருக்கின்ற சமாதான பாடல்கள் எல்லாம் இருந்தன. அது போலத்தான் இப்போது இந்த நாட்டுக்கு இனவாதத்தை தனித்த பொருளாதாரமும் இந்த ஊழலை ஒழித்த ஒரு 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 அரசு முறைமை தேவை. எல்லாவற்றிலும் இந்த நாட்டுடைய உள்ளூர் உற்பத்தியை வளர்க்கக்கூடிய ஒரு வழிமுறை தேவை என்பதை மக்கள் சிந்திக்க தொடங்கியிருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு ஹோம் கிரவுண்ட் சொல்யூஷனை, உள்நாட்டுக்குள்ளே இருந்த ஒரு தீர்வை விட வெளிநாடுகளை நம்பிய தீர்வுகளைத்தான் அதிகம் பேசுகிறார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க தெளிவாக இந்த நாட்டினுடைய உள்ளூர் உற்பத்தியை பெருக்குதல், இந்த நாட்டின் உள்ளூர் வளங்களை உருவாக்குதல், அதற்கு தேவையான அளவுக்கு வெளிநாட்டு விஷயங்களை கையாளுதல், ஈவன் IMF போன்ற பன்னாட்டு நிதி நிறுவனங்களுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி ரீநெகோசியேட் பண்ணி தீர்வுகளுக்கு போகலாம் என்றெல்லாம் பேசுகிற ஒரு விடயம் வந்திருக்கு. அது இந்த நாட்டிலே ஒரு புதிய நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் சமூகத்தில் இருக்கின்ற எல்லா தரப்பினரும் புத்திஜீவிகள் மிக அதிகமாக அரசியல் களத்துக்குள் இறங்கிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டத்தை குறித்து சொல்ல முடியும். என்றால் அவர்கள் பல தளங்களில் இதை பேச தொடங்கி இருக்கிறார். அதுபோல மக்கள் மத்தியிலே பலரும் அரசியல் செயற்பாட்டாளர்களாக மாறிய, பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்டுகளாக மாறிய ஒரு முக்கியமான தருணமாக கூட இதை குறிப்பிடலாம். இது பெண்கள் மத்தியிலே கூட இந்த விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. அறகலைய போராட்டத்திலே பெண்களுடைய பங்களிப்பு பற்றி நீங்கள் கூர்ந்து கவனித்திருப்பீர்கள். அது எல்லாமே ஒரு முக்கியமான சமூக மாற்றமாக வெளிப்படுகிறது. 76 ஆண்டு கால இலங்கை அரசியல் வரலாற்றிலே இப்படி ஒரு கிராமம், நகரம், சமூகத்துடைய பல்வேறு அடுக்குகள், வெவ்வேறு தரப்புகள், பெரும்பான்மை, சிறுபான்மை, எண்ணிக்கை சிறுபான்மை, சிறு சமூகங்கள் என்று எல்லா தளத்திலிருந்தும் ஒருமித்து பல விஷயங்கள் பேசப்படுகின்ற, அதெல்லாமே அரங்குக்கு வருகின்ற, முன்னரங்குக்கு வருகின்ற சூழல் எல்லாம் வருகிறது. இது எல்லாவற்றையும் கிரகித்து கொண்டு அதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு ஒரு பன்முக இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டிய ஒரு சவாலுக்கு முன்னே தான் NPP இப்போது இருக்கிறது. தேசிய மக்கள் சக்திக்கு வந்திருக்கிற அலை என்பது உண்மையில் ஒரு கட்சிக்கான ஒரு அலை அல்ல. அது உண்மையில் இந்த நாட்டிலே ஒரு நீண்ட கால சுதந்திர இலங்கையுடைய அத்தனை சவால்களிலிருந்து மீள எழும்ப வேண்டும் என்பதற்கான ஒரு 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 பெரிய சமூக மாற்றத்தினுடைய ஒரு ஒரு வெளிப்பாடு. அதை தேசிய மக்கள் சக்தி பொறுப்பாக சுமக்க வேண்டிய ஒரு வரலாற்று கடப்பாட்டோடு அது இன்று சமூக களத்திலே இருக்கிறது. அந்த வகையிலே தான் அதை மக்கள் ஒரு தெரிவாக பார்க்கிறார்கள். உண்மையில் நான் பல இடங்களை பார்த்தது போல சில ஊர்களிலே தென்னிலங்கையிலே 80-90% என்கிற அளவுக்கு கூட இந்த மாற்றம் இருக்கிறது என்பது அசாதாரணமான ஒரு நிலைமை. சிறுபான்மை சமூகங்களுக்குள்ளே கூட, குறிப்பாக முஸ்லிம் மக்கள் மத்தியிலே கூட இந்த மாற்றம் பற்றிய ஒரு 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 பாசிட்டிவான சாதகமான சமிக்ஞைகள் இருக்கின்றன. தமிழ் சமூகத்துக்குள்ளும் கூட ஓரளவுக்கு இந்த விஷயங்களை புரிந்து கொண்டு பேசுகிறார்கள். மலையக தமிழர் மத்தியிலே கூட அப்படி பேசுகிற நிலைமையை நாங்கள் பார்க்கிறோம். இது ஒட்டுமொத்தமாக இலங்கை சமூக தளத்துக்குள்ளே ஒரு பாரிய மாற்றம் நடக்கிறது, உரையாடல் நடக்கிறது, அரசியல் விழிப்புணர்வுக்கான வாய்ப்புகள் அதிகரித்திருக்கின்றன. நாம் இதை ஏன் பேசி தீர்க்க முடியாது? இந்த நாடு ஒரு 2 காலகட்டம் மிக மோசமான போரை சந்தித்து ஓய்ந்திருக்கிற ஒரு காலகட்டத்திலே இந்த பின்போர் காலம் அல்லது போருக்கு பிந்திய கால இலங்கையை எப்படி வடிவமைப்பது என்பது பற்றி எத்தனையோ கேள்விகள், எத்தனையோ சவால்களுக்கு முன்னே தான் இருக்கிறது. அத்தனையையும் தேசிய மக்கள் சக்தி செய்யுமா என்றால் யாரும் உடனடியாக அப்படி ஒட்டுமொத்தமாக திடீரென்று அதை சாதித்து விட முடியாது. ஆனால் அந்த மாற்றம் இலங்கைக்கு தேவை. இந்த மாற்றம் தேவை என்ற செய்தியை எதனூடாக வெளிப்படுத்தும் மக்கள் இந்த தேர்தலை அதற்கு ஒரு சரியான வாய்ப்பாக கணித்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. என்னுடைய சொந்த கணிப்பின்படி இந்த தேர்தல் இரண்டாவது வாக்கு எண்ணுகிற நிலைமைக்கு போகாதென்ற ஒரு அளவுக்கு தேசிய மக்கள் சக்தியுடைய வளர்ச்சி இருக்கிறது என்பதை நான் பல இடங்களில் பல நண்பர்களோடும் அரசியல் செயற்பாட்டாளர்களும் பல சமூகத்தவரோடும் திறந்த உரையாடல்களின் பின்னர் பேசியதிலே இருந்து விளங்குகிறது. ஏன் இப்படியான ஒரு நிலைமை வந்திருக்கிறது என்பது, ஏன் இந்த பாரம்பரிய அரசியல் கட்சிகளை மக்கள் நிராகரிக்கிறார்கள் என்றால், பிரச்சனைகளை உருவாக்கியவர்கள் இந்த பிரச்சனைகளை உருவாக்கிய அதே வடிவத்திலே தான் தீர்வுகளையும் சிந்திப்பார்கள். இன்னோவேட்டிவ் ஐடியாஸ், ஒரு டிஃபரண்டான வழிகளை பற்றி சிந்திப்பதற்கான வாய்ப்புகள் அவர்கள் குறையும். என்றால் கடந்த காலங்களில் அவர்களுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்பட்டும் அது சரியாக முறையாக கையாளப்படவும் இல்லை, தீர்க்கப்படவும் இல்லை. ஆகவே இந்த முறை நாங்கள் ஏன் இந்த ஒரு மாற்று சக்திக்கு வாய்ப்பளிக்க கூடாதுன்னு சொல்ற என்று மக்கள் கேட்கிறார்கள், நினைக்கிறார்கள், சிந்திக்கிறார்கள். அது நான் ஏற்கனவே சொன்னது போல இந்தியா போன்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிலே கூட 88 மூன்றாவது சக்திக்கு ஒரு வாய்ப்பு உருவானது என்றால், இலங்கை போன்ற ஒரு நாட்டிலே இவ்வளவு கொந்தளிப்புக்கு பின்னர் அந்த ஒரு வாய்ப்பு வருவதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது மிக தெளிவான ஒரு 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 மாற்றமாக உணரப்பட முடியுமாக இருக்கிறது.
இறுதியாக ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்விதான். பொதுவாக தேர்தல் களம் இனவாதம் பேச்சுக்களால் சூழ்ந்திருப்பதை நாங்கள் இலங்கை வரலாற்றிலே பார்க்கின்றோம். ஆனால் இந்த தேர்தல் களம் பொதுவாக இனவாதத்தை பேசுபவர்கள் கூட பொருளாதார ரீதியாக நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும், எக்கனாமிக் கிரைசிஸ் என்ற அந்த தீமை தான் அடையாளப்படுத்தி பேசுகின்றார்.
ஆமாம், எப்போதும் எது முதன்மையான பிரச்சனையோ அந்த முதன்மையான பிரச்சனைகளை விட இந்த செகண்டரி அல்லது இரண்டாம் மூன்றாம் நிலைக்கு தள்ளப்படுகின்ற பிரச்சனைகள் என்று வரும். அந்த அடிப்படையிலே 2019 முழுக்க முழுக்க ஒரு இனவாத அலையோடு வீசிய ஒரு தேர்தல். அது இப்போது தணிக்கப்பட்டதுக்கு பொருளாதார பிரச்சனை ஒரு காரணம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இரண்டாவது, மும்முனை போட்டியாக மாறி இருப்பதன் காரணமாக யாரும் வெற்றி பெறுவதற்கு சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் மிக முக்கியமானது. ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஓட்டிங் என்ற வகையில் அது மிக முக்கியமான. அந்த வகையிலும் யாரும் இனவாதத்தை பேச முடியாத ஒரு நிர்பந்தமான நிலை இருக்கிறது. இரண்டாவது, இந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு பலர் காரணியாக இருந்தாலும் கடைசியிலே நடந்த வீழ்ச்சிக்கு நேரடியாக மொட்டு அணியினர் தான் அதிகம் பங்களித்தார்கள். அது உச்ச நீதிமன்ற தீர்ப்பாக கூட வந்ததை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அப்படி வந்ததன் காரணமாக, உடனடி காரணமாக அவர்கள் இருந்ததன் காரணமாகவும் கூட அவர்கள் கையேற்ற அந்த தீவிர சிங்கள பேரினவாத உணர்வுகளுக்கு ஒரு பெரிய சவாலும் இருக்கிறது. அந்த அடிப்படையிலும் கூட அது தணிந்திருக்கிறது. எப்போதும் இந்த தணிந்திருக்கிற விஷயங்கள் அப்படியே அணைந்து விடுவதில்லை, அது திரும்பவும் ஊதி பெருப்பிக்கப்படலாம். அதுதான் பொதுவாகவே உள்ள ஒரு நிலைமை. இன்று உலகம் முழுவதுமே வலதுசாரி மனநிலை அலை வீசுகிற ஒரு காலகட்டத்திலே நாம் இந்த நாட்டிலே ஒரு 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 இன்னொரு மாற்றத்தை நோக்கி செல்கிறோம். தேசிய மக்கள் சக்தி என்பது ஒரு இடதுசாரி தன்மை சொன்னது என்பதை விட அது இன்னும் சரியாக சொன்னால் ஒரு சமூக ஜனநாயக கட்சிக்குரிய பண்பை பெற்று வளர்ந்திருக்கிறது என்று நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையிலே நீங்கள் கேட்ட கேள்வி என்ப மிகவும் சரியாக சொன்னால் இது இந்த நாட்டை பொறுத்தவரை ஒரு மிக முக்கியமான ஒரு வித்தியாசமான பண்பொழுங்குகளோடு தான் இந்த தேர்தலை நாங்கள் கணிக்க முடிகிறது.
ஆம், தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கின்ற நிலையில் மிகவும் பிஸியான ஸ்கெடியூலுக்கு மத்தியிலே இந்த கலந்துரையாடலுக்காக நேரத்தை எங்களுக்கு தந்து பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக உங்களுக்கு நன்றியை கூறி, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் என்று கூறி இந்த கலந்துரையாடலை நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாய்ப்புக்கு.